அகநானூறு பாடல். பாலை தலைவன் குறிப்பு. திணை: பாலை. துறை: மகட்போக்கிய நற்றாய் சொல்லியது. பாடியவர்: கயமனார். பாடப்பட்டவர்: அருஞ் சுரம் இறந்த என் பெருந் தோட் குறுமகள் திருந்துவேல் விடலையொடு வரும் என தாயே புனை மாண் இஞ்சி புவல் ஊட்டி மனை மணல் அடுத்து மாலை நாற்றி உவந்து இனிது அயரும் என்ப யானும் மான் பிணை நோக்கின் மட நல்லாளே இயன்ற நட்பிற்கு அருளான் ஆயினும் இன் நகை முறுவல் ஏழையைப் பல் நாள் கூந்தல் வாரி நுசுப்பு இவர்ந்து வம்பி நலம் புனை உதவியும் உடையன் மன்னே. அது அறிகிற்பினோ நன்றுவன் தெல்ல அருவை தோயும் ஒரு பெருங் குடுமி சிறு பை நாற்றிய பல் தலை கொடுங்கோல் ஆகுவது அறியும் முதுவாய் வேல் கூ மதோ நின் கழங்கின் தெப்பம் மாறா வருபனி கலுழும் கங்குலில் ஆனாது துயரும் எம் கண் இனிது பொழியர் எம் மனை முந்துஅ தருமோ தன்மனை உய்க்குமோ யாது அவன் குறிப்பே. தலைவி ஒருத்தி தன் தோழியிடம் கூறுகிறாள்: தாயே, என் மகள் கடினமான பாலைவனத்தைக் கடந்து திருத்தமான வேலை உடைய இளைஞனுடன் வருகிறாள் என்று கேள்விப்பட்டேன். அதனால் என் வீட்டில் அழகிய கொடிகள் படர கொடிமண்டபம் அமைத்து முற்றத்தில் மணல் பரப்பி மாலைகள் தொங்கவிட்டு சந்தோஷமாக இருக்கிறேன் என்கிறாள் தாய். மேலும் தலைவி கூறுகிறாள், நான் மான்பிணை போன்ற பார்வையுடைய என் தோழியைப் பெற்ற நட்புக்கு ஏதாவது செய்ய முடியாவிட்டாலும் இனிமையான சிரிப்பையுடைய அவளை பல நாட்கள் கூந்தல் வாரி இடைவருடி அழகுபடுத்தியிருக்கிறேன். அவளுடைய நிலையை அறிந்திருந்தால் அதுவே எனக்கு போதும். துணியில் தோய்த்த பெரிய குடுமியையும் சிறிய பையுடைய பல தலைகளைக் கொண்ட வளைந்த கைத்தடியையும் உடைய முதுமையான வேலனே, உனது கழங்கின் பலம் என்னவென்று சொல். எப்போதும் மாறாத கண்ணீர் சிந்தும் இந்த இரவில் என் கண்கள் இனிமையாகத் தூங்க அவன் எப்போது வருவான்? அவன் என்னை என் வீட்டில் முதலில் சேர்ப்பானா? அல்லது தன் வீட்டிற்கு அழைத்து செல்வானா? அவனுடைய எண்ணம் என்ன என்று தலைவி கேட்கிறாள். சுருக்கமான விளக்கம்: தலைவி தன் மகள் ஒரு இளைஞனுடன் திரும்பி வருவதை கேள்விப்பட்டு சந்தோஷப்படுகிறாள். அதே நேரத்தில் தன் தோழியின் மீதுள்ள பாசத்தையும் அவளைப் பிரிந்த துயரத்தையும் வெளிப்படுத்துகிறாள். மேலும் தலைவன் தன்னை எப்போது வந்து சேர்வான், எங்கு அழைத்துச் செல்வான் என்ற ஏக்கத்தையும் கழங்கு மூலம் அறியும் முயற்சியில் ஈடுபடுகிறாள்.
தலைவி ஒரு பாலை நிலத்தைக் கடந்து தன் காதலனுடன் திரும்பிவிட்டாள். அந்த பிரிவுத் துயரால் வாடும் தாய் தலைவியின் நலனுக்காக முன்பு தான் செய்த உதவிகளை நினைவு கூர்கிறாள். மேலும் வேலனை அழைத்து தலைவியின் காதலன் அவளை தன் வீட்டிற்கு அழைத்துச் செல்வானா அல்லது தலைவியின் வீட்டிற்கு அழைத்து வருவானா என்று கழங்கு மூலம் கூறி கேட்கிறாள். தனது மகளின் எதிர்காலம் குறித்த தாயின் ஏக்கத்தையும் கவலையையும் இப்பாடல் வெளிப்படுத்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.